திருட்டு பயலுவங்க, சத்தியமா சொல்றேன், திருட்டு பயலுவ, பக்கா திருட்டு பயலுவ திமுக காரனுவ. திமுக காரன மாதிரி ஒரு திருட்டு பயல வரலாறுல பார்க்க முடியாது. அவ்வளோ பெரிய திருட்டு பயலுவ. இப்போ என்ன தெரியுமா, திருச்செந்தூர் கோயில் வச்சிருக்காங்களா, யாகசாலை மண்டபம் அப்படின்னு கோயில் நுழைவாயில ஒரு மண்டபம் இருக்கு. அது கிரிலு கேட்டு அமைச்சு அடைச்சி வச்சிருக்காங்க. எப்பவும் கொரோனா காலத்தில் வந்து பொதுமக்கள் உள்ளே போயிடக்கூடாது, ஏன்னா கொரோனா பாதிப்பில் வந்து ஊரடங்கு உத்தரவு போட்டிருக்காங்கன்னா பொதுமக்கள் உள்ள போயிடக்கூடாதுன்னு அடைச்சாங்க. அப்போது நல்ல பணம் சம்பாதிச்சு கண்டான் இந்த அரசு ஊழியர் ஃபுல்லாக, கோயில் நிர்வாகம் ஃபுல்லாக நல்ல பணம் அவன் சம்பாதிச்சு கண்டுபிட்டோன்னே சேகர் பாபும் கொடுத்தோன்னே சேகர் பாபும் கண்டுக்கிறது கிடையாது. இப்போ அதை வச்சுட்டு இந்த பாப்பா 2000 ஒரு ஆள் கோயிலுக்கு உள்ளே கூட்டு போனால் 2000 சாதாரண ஆள்லாம். அதிகமாக கூட்டம் இருக்கும் அந்த சஷ்டிக்கெல்லாம் 25,000 ரூபாங்க. சத்தியமாக ஒரு நாள் ஒரு ஆளை கூட்டு போகிறது, ஒரு ஆளை கூட்டு போகிறது 25,000 ரூபா சஷ்டிக்கு கோயிலுக்குள்ளே கூட்டு போனா. சரியான திருட்டு பயிலுவேன். தமிழனை இப்படி ஏமாத்துறது எவனாலும் ஏமாற்ற முடியாது. அவ்வளோ பெரிய திருட்டு பயிலுவேன். எல்லாம் தெரிஞ்சு கண்டுக்கிட மாட்டாங்க. இதில் நகர செயலாளருக்கு, ஒன்றிய செயலாளருக்கு மெயில் பாஸ் வேற கொடுத்துருக்கான். ஒரு நாளைக்கு நீ 10 பேரை கோயிலுக்குள்ளே இலவசமாக விஐபியை உள்ள விட்டுக்கலான்னு மெயில் பாஸ் வேற கொடுத்துருக்கான். அந்த மெயில் பாஸையும் கோயில் நிர்வாகம் உடனடியாக திருப்ப பெறணும். யாராக இருந்தாலும் இலவச தரிசனத்தில் வழிவிடணும், போகணும் அப்படிங்கிற உத்தரவாதத்தை கொண்டு வரணும். இவன் என்ன விஐபி, என்ன பெரிய மயிர் விஐபி, என்ன மயிர் விஐபி அவன், அவனை என்ன சிறப்பு தரிசனம், அவனுக்கு ஒன்றா மெயின் கேட்டு திறக்கும். கஷ்டப்பட்ட ஏழை மக்கள் வந்தால் ஒரு நாள் அவன் வேலையை விட்டுட்டு தொழிற்சம்பளம் 500 விட்டுட்டு கோயிலில் அவனுக்குள்ள மன கஷ்டத்தை மன வேதனையை முருகட்ட சொல்லி புலம்பிட்டு பொண்ணு வரான். அவன் பொண்ணா 2000, விஐபி மயிர் புடுங்கணும்னா மட்டும் உள்ளே போனால் ஃப்ரீ. என்ன விஐபி மயிருக்கு ஃப்ரீ? அவன் பெரிய விஐபி. ஒரு நாள் இந்த அதிகாரம் ஆட்சி யார் கையில மாறும், நாம் தமிழர் கட்சியிலேயே மாறும். மாறுற அன்னைக்கு ஒரு விஐபி இருக்க மாட்டான் கோயிலுக்குள்ள. அவ்வளோ விஐபியும் அடித்து வெளியே விரட்டப்படுவார்கள். நேர்மையான அரசு ஊழியரை உள்ள அனுமதிக்கப்படுவார்கள். இப்போ எங்கள் ஊரில் உள்ள மாரியம்மன் கோயில், சுடலை கோயிலெல்லாம் நாங்கள்லாம் தீர்த்தவாரி எடுத்தோம்னா அது உள்ளே வச்சு சாமியை தரிசிட்டு தான் அதுக்கிட்ட கிளம்புவோம். இந்த வாட்டியில் எங்களே உள்ளே விடலைங்க, கேட்டு அடைச்சிட்டானுங்க திருட்டு போயிலுவேன். 5000 ரூபா கொடுத்தா தான் உள்ளே போகணுமா? 5000 ரூபா கொடுத்தா விஐபி கேட்டு திறக்கும், சாதாரண ஆள் கேட்டு திறக்காதா? விஐபினா மட்டும்தான் கேட்டு திறக்குமா? சாதாரண ஆள் திறக்காது. 2000 வரி இருக்கு என் ஊரில். என் ஊருக்காரங்க கோயில் போனாலே கேட்டு திறக்க முடியாது. வரட்டு திமுககாரன் அனித்தாலாம் ஒரு நாள் வந்து கனவுல நினைச்சு எழுதி வச்சுக்க, 26ல் நீ என் ஊருக்குள்ளே ஓட்டு கேட்டு வர முடியாது. 27 வார்டுலையும் போய் பிரச்சாரம் செய்வேன். 27 வார்டுலையும் சீமானுக்கு ஓட்டு போடு அப்படின்னு சொல்லி பிரச்சாரம் பண்ண மாட்டேன். சீமானுக்கு போடாட்டாலும் பரவாயில்ல, நீ என்னைக்கு அறிவுபூர்வமாக சிந்திச்சு நாம் தமிழர் கட்சிக்காரன் பேசுறது சரிதான் அப்படின்னு உனக்கு தோணுதோ அன்னைக்கு நீ சீமானுக்கு போடு. ஆனால் சீமானுக்கு போடாட்டாலும் பரவாயில்ல, திருட்டு பயலுக்கு போட்டுறாத அப்படின்னு சொல்லி 27 வார்டுலையும் போய் பேசுவேன். நீ
தேசமே பிரபாகரன், சுவாசமே பிரபாகரன்.